ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Selvakumari Fantacy சேனலில் சாயந்தரமாக ஒரு 4 மணிக்கு மேலே தான் கொஞ்சம் மாவெல்லாம் ஊற வச்சுருந்தேன். அரைச்சி பாப்பாவை குளிப்பாட்டிட்டு பாப்பாவை மட்டும் குளித்த உடனே ஃபஸ்ட்டு கிருஷ்ணர் பாதத்தை வச்சிடலாம், பாப்பாவை வச்சுட்டு அப்புறமா போய் குளிச்சிடலாம், அதுக்குள்ளே காஞ்சிடும்னு. ஸோ கடகடன்னு பாப்பாவே அப்படியே தாம்பாளத்தில் நிற்க வச்சு மாவை கரைச்சி ஊற்றி அப்படியே கொண்டு போயிட்டேன். அதை வந்து மறுபடியும் கையாலெல்லாம் வரையில, பாப்பா என்ன பாதம் வச்சாலோ அதை அப்படியே தான் அப்படியே முடிச்சு நானும் குளிச்சுட்டு வந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு பாதம் இன்னும் காயவே இல்லை. ஆனால் நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். 5:30 மணிக்கு தான் பூஜை பண்ணேன். ஸோ வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே கிருஷ்ணாவை தூக்கி விளக்கு ஏற்றிட்டு வெளில கார் பார்க்கில் உள்ளெல்லாம் விளக்கு ஏற்றிட்டு விநாயகருக்கு அருகம்புல்லெல்லாம் இருந்த அந்த பூவெல்லாம் வச்சுட்டு நான் என்ன செஞ்சுட்டேன், உடனே டக்குன்னு கிருஷ்ணாவை முன்னாடியே குளிப்பாட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அவரை தூக்கி மனையில் வச்சுட்டேன். மனையில் கோலம் மாவு போட்டு வச்சுருந்தேன். ஸோ அவரை வச்சுட்டேன். பாப்பா வந்துட்டு சைடில் அப்படியே பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அதுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா கிருஷ்ணர் சாங்குக்கு. ஸோ அப்படியே வந்துட்டு நான் வந்துட்டு எல்லா ஸ்வீட்டு சாமிக்கு பொங்கல்லாம் செஞ்சுருந்தேன், வடை பாயசம்லாம் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வருஷம் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன், எதுவும் நான் செய்யலை இந்த வருஷம். ஸோ பால், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸு, பாயாசம், பொங்கல், சாம்பார் சாதம், வெண்ணெய், தயிர், மோர், பால், ட்ரை ஃப்ரூட்ஸ்னு எல்லாம் வச்சுருந்தேன் ஒரு பவுலில் பவுல் பவுலாக. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கடையில் வாங்கிட்டு வந்த முறுக்கு, அதிரசம் எல்லாத்தையும் அப்படியே தீப தூபம்லாம் காட்டிட்டு அப்படியே வந்துட்டு தீப தூபம் காமிச்சிட்டு தீபாராதனை காமிச்சிட்டு மறுபடியும் வந்துட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணேன். அர்ச்சனை பண்ணிவிட்டு பூ அர்ச்சனை பண்ணேன். தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு பூ அர்ச்சனை பண்ணேன். ஸோ தேங்காய் உடச்சி வைக்க மறந்துட்டேன், அதையும் அப்படியே அதுக்கப்புறமா தான் தேங்காய் உடச்சி வச்சேன் லாஸ்ட்டாக. நான் எப்போவுமே தேங்காய் உடச்சி வைக்க அடிக்கடி மறந்துடுவேன் நான் இந்த மாதிரி. ஸோ தூபம் எல்லா சாமிக்கும் வீட்டில் ரூம் பூஜை ரூம் எல்லாம் தீபம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் கிருஷ்ணாவுக்கு வந்து அர்ச்சனை பண்ணேன். பூ அர்ச்சனை, மல்லிகைப்பூ, ரோஸ் இதெல்லாம் வச்சுருந்தேன், பவள மல்லிலாம். ஸோ அதெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு பாப்பாவுக்கும் கொடுத்தேன். அவளும் அர்ச்சனை பண்ணா. அவள் வெளில நின்னா, பூஜை ரூம்க்கு வெளியே நின்று பண்ணா. ஸோ நான் உட்காந்துருந்தேன், அதனால் அவளுக்கு இடம் இல்லை, சின்ன ரூம் தான் எங்களுது. அதனால் ஸோ பூஜையை பண்ணிவிட்டு டக்குன்னு என்ன செஞ்சுட்டோம், மறுபடியும் தீபாராதனை கிருஷ்ணாவுக்கு காமிச்சிட்டு வீடு ஃபுல்லாக தீபாராதனை காமிச்சிட்டு அப்படியே வந்துட்டு பூஜையை முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி இப்படி தான் சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா இந்த வருஷம் ரொம்ப கஷ்டம்னு எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். வரலட்சுமி ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தியும் சிம்பிள் தான், விநாயகர் சதுர்த்தியும் சிம்பிளாக தான் போகும்னு நினைக்கிறேன். ஸோ அப்புறமா வந்துட்டு நான் எப்போதுமே ஒரு குண்டா நிறைய பால் பித்தளை குண்டானில் வச்சுருவேன். இவ்வளோ 1.5 லிட்டரு பால் இது அப்படியே தண்ணியே கலக்காமல் அப்படியே வச்சுருப்பேன். அவங்களுக்கு கரண்டியில் தான் மொண்டு எப்போதுமே அவங்களுக்கு நிறைய வழிய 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 ஊற்றுவேன், ஒரு 4 கரண்டி மொண்டு. ஸோ கிருஷ்ணாவை குளிக்க சொல்லி கொடுக்குறது பழக்கம் எனக்கு. நான் ஃபஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்திலேருந்தே இதை பண்ணிட்டு தான் இருக்கேன். 13 வருஷம் ஆகிட்டு நான் கிருஷ்ண ஜெயந்தி செய்ய ஆரம்பிச்சு. என் பிள்ளை பிறந்தப்ப நான் ஃபஸ்ட்டு இந்த கிருஷ்ணா வாங்கி முத முத செஞ்சேன். ஏன்னா தம்பி எனக்கு 8வது, 7 குழந்தை வயிற்றுலேயே செத்துட்டாங்க. அதனால் ஸோ கிருஷ்ணா வாங்கி வச்சு கும்பிட ஆரம்பித்தேன். ஸோ கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து பால் கொடுத்துட்டு வெண்ணெய் எடுத்து சாமிக்கு ஊட்டி விட்டுட்டு நான் பூஜையை நிறைவு செஞ்சுட்டு எல்லா நெய்வேத்தியம் எல்லாத்தையும் அப்படியே தண்ணியள்ளி ஊற்றி எல்லா நெய்வேத்தியத்தையும் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு பூஜையை முடிச்சிட்டேன். ஸோ எங்கள் வீட்டு கோகுலாஷ்டமி இப்படி தான் போச்சு. உங்கள் வீட்டில் எப்படி கோகுலாஷ்டமி போச்சு? நீங்கள் உங்கள் வீட்டில் என்னெல்லாம் பண்ணீங்க? பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலில் போன வாரமே செலிப்ரேட் பண்ணாங்க. அப்போ போட்ட ராதே வேஷம் தான் நான் வந்து போஸ்ட்டில் அப்லோட் பண்ணியிருந்தேன் பாப்பாவோட photo. Thank you so much. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. எங்கள் வீட்டு கிருஷ்ணர் இப்படி தான் இருக்கார். உங்கள் வீட்டில் என்ன என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். மேலெலாம் வந்துட்டு நான் நைட்டே நேற்றே மாக்கோலம்லாம் போட்டுட்டு பூவெலாம் வந்து காலையிலேயே வச்சுட்டேன். பட் ஒர்க்கு எங்கள் வீட்டில் வந்து இப்படி குட்டி குட்டி சிலையெல்லாம் நிறைய வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக குபேரர், இது குலதெய்வம், இது குட்டி குட்டி குட்டியாக விநாயகர், லக்ஷ்மி அப்படி எல்லாமே வச்சுருப்போம். ஸோ மகாலட்சுமி, முருகருக்கு எல்லாமே. இந்த இடம் கிருஷ்ணா இருந்த இடம். ஸோ அந்த இடம் எம்டியாக இருக்கும் கலசத்துக்கு பக்கத்தில். ஸோ அப்படியே கிருஷ்ணாவை தூக்கி கீழே டெக்கரேட் பண்ணி இன்றைக்கி அவருக்கு வந்துட்டு கொடையெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி பண்ணதுனால அந்த இடம் எம்டியாக இருக்குது. ஸோ கிருஷ்ண ஜெயந்தி இப்படி தான் எங்கள் வீட்டில் நடந்துச்சு. உங்கள் வீட்டில் எப்படி பண்ணீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க please. Okay, thank you so much. கிருஷ்ணாவே நமக. எல்லாருக்கும் நல்ல புத்தியை கொடுங்க, நல்லபடியாக எல்லாரையும் காத்தருளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோகுலாஷ்டமி பசங்களுக்காக, பசங்களோட ஹாப்பினஸ்க்காக இது செஞ்சே ஆகணும். எப்போதுமே எல்லாருமே செய்யுங்க, பசங்க ஹாப்பியாக இருப்பாங்க, நம்மளும் ஹாப்பியாக இருப்போம். Thank you. கேமராவை எடுக்கவே மனசு வரலங்க, ஜூம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். Thank you, bye bye.